ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காய் கட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மண் சட்டியில் செஞ்சால் இன்னுமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து வரமிளகா சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 4 நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன், வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இது மாதிரி நான் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். டேஸ்ட் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா இந்த புளி தண்ணியோட நல்லா சூப்பராக வெந்துருங்க இந்த கத்திரிக்காய். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னா டேஸ்ட்டு சும்மா வேறு மாதிரி இருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் இது செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.